நீங்கள் சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க, அதற்கான வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ வாரிசே இல்லை அப்படின்னா இப்போ அந்த அரியணைக்கு ஒரு ஆளை கொண்டு வர வேண்டியது உங்களுடைய கடமை ஆயிடுது இல்லை. நான் செய்ய மாட்டேன்னு சொன்னால் என்ன ஆகுது? ஒரு முனிவர் வர வேண்டிய கட்டாயம் ஆகுது. முனிவர்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்க அசாத்தியமான காரியங்களை செய்யக்கூடியவங்க, விசித்திரமான குழந்தைகளை பெற வேண்டிய கட்டாயம் வருது. அதற்கு பிறகு பெறக்கூடியவர்கள்லாம் பாருங்கள், எல்லாமே விசித்திரமான பிறவிகள். இந்த 100 பேரும் சரி, அந்த ஐவரும் சரி, கர்ணனும் சரி, எல்லோருமே விசித்திரமாக பிறந்தவர்கள்
ஒரு நார்மலான சைல்டுங்களே இல்லையே.
கிடையாது. எல்லாருமே கிடையாது, நார்மல் சைல்டு கிடையாது.
பாண்டவர்களும் நார்மலான சைல்டும் கிடையாது, கௌரவர்களும் நார்மலான சைல்டும் கிடையாது.
அப்போ விளைவு என்ன ஆகும் உங்களுக்கு? யாரும் எதற்கும் கட்டுப்பட்ட நபர்கள் இல்லை, எல்லாம் மாறி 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 ஒவ்வொரு செயல்களில் மாட்டிக்கொண்ட நபர்களாக இருக்காங்க. அதே தான் இப்போ நடக்கிற விஷயங்களும். இப்போ நீங்கள் இப்போ இருக்கிற விஞ்ஞானம் எப்படி போயிருக்கு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களை மாதிரி ஒரு ஆளை உருவாக்குறதுல இறங்கிட்டாங்க. இதே தான் நடக்கும். பெரிய பெரிய சயின்டிஸ்டுகளுடைய இதுகளெல்லாம் சேகரிக்கிறாங்க. 125 வருஷம் கழிச்சோ 50 வருஷம் கழிச்சோ யார் மாதிரி வேணுமோ
அந்த மாதிரி ஆளை உருவாக்கலாம்,
உருவாக்கிக்கலாம். அதுக்கு ஒரு ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டவங்க இன்னும் கொஞ்சம் வீரியமாக உருவாக்கலாம். அதெல்லாம் நடக்கலாம்.
நடக்கலாம்.
அதற்கான சாத்தியங்கள்லாம் உண்டுங்கிறத அந்த காலத்தில் பண்ணி வச்சுருக்காரு. அதனால் பாருங்கள், இப்போ இந்த கதையில் மகாபாரத கதைக்குள்ளே பீஷ்மர் வந்து இப்போ இதெல்லாம் முடிஞ்சு 12 ஆண்டு வனவாசம் முடிஞ்சு ஒரு ஆண்டு அஞ்ஞான வாசத்துக்கு வந்து நிற்கிறாங்க. இப்போ துரியோதனன் என்ன பண்ணுறான், இப்போ நம்ம வந்து அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும், நம்மளுடைய வேலை அது. அப்படி மறைஞ்சு வாழ்கிறாங்க.
மறைஞ்சு வாழறாங்க.
மறைஞ்சு வாழ்கிறத நம்ம போய் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறார். அப்போ என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி விராட நாட்டில் வந்து இருக்கிறதா கேள்விப்படுறேன், அதனால் அந்த விராட நாட்டு மேலே வந்து போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ பீஷ்மர்லேருந்து துரோணர்லேருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தார கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்சான்னு இப்போ அர்ஜுனன் வந்து நிற்கிறான், பேடியாக நிற்கிறான். என்ன சொல்லுவாங்க, இப்போ இந்த திருநங்கையாக நிற்கிறான்.
திருநங்கையா
அவன் முதல்ல அம்பு போடுறான் பீஷ்மரை நோக்கி, அவருக்கு வணக்கம் வைக்கிறான். அம்புல வணக்கம் வைக்கும்போது அவர் தெரிஞ்சு போச்சு அவன் அர்ஜுனன்.
யார் அடிக்கிறதுன்னு ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு இது அடிப்பார்.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் துரோணருக்கு ஒரு அம்பு விட்றான், குருவுக்கு ஒரு வணக்கம் சொல்கிறான், தாத்தாவுக்கு ஒரு வணக்கம் சொன்ன உடனே நிற்கிறது அர்ஜுனன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனோடனே இவங்க யாரும் அம்பு எடுக்கலை, அர்ஜுனன் தான்ப்பா நிற்கிறாங்கன்னு முடிச்சு போகலான்றாங்க.
சரி போகலாம்.
அவ்வளோதான், போர் செய்யலை.
ஆ
என்ன பர்பஸுக்கு வந்தோமோ அது முடிஞ்சு போச்சு, தெரிஞ்சாச்சு, கண்டுபிடிச்சாச்சு, போகலான்னு சொல்லி துரியோதனன் என்ன சொல்கிறான், நம்ம போகலாம், தான் வந்த வேலை முடிஞ்சு போச்சுன்னு இப்போ போய் உட்காந்துடுறாங்க பேசாமல்.
இருக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்க வந்தால் இருக்காங்க.
இப்போது பாண்டவர்கள் சும்மா இல்லை, நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம், நீங்கள் எங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ தூது அனுப்புகிறாங்க. பீஷ்மர் தான் தெரியுமே, அதான் கண்டுபிடிச்சாச்சு, மறுபடியும் 12 வருஷம் வனவாசம், ஒரு வாசம் அஞ்ஞான வாசம் தானே போகணும் அப்படின்னு பீஷ்மர் நினைக்கிறாரு. விதுரரும் அதான் நினைக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரியாக அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டோடனே இப்போ பீஷ்மருக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலை. இதை யார்கிட்ட கேட்கணும்? திருதராஷ்டிரன் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
ராஜா கிட்ட போய் கேட்கணும்,
இப்போ விதுரரும் பீஷ்மரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. முடிவுக்கு வந்து ஒரு ஆலோசனை மண்டபம் போட்டு திருதராஷ்டிரனை தனியாக உட்கார வைத்து நம்ம பேசினாக்க இது சுமூகமாக முடிஞ்சிடும், அவங்களுக்கு சேர வேண்டியதை நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிறதாக பேசுகிறதாக எங்கள் ஆலோசனை மண்டபத்துக்கு வருவாங்க. வந்தவொடனே இப்போ திருதராஷ்டிரனை கூட்டிக்கிட்டு சகுனி வருவார். சகுனியை பார்த்தவொடனே அவருக்கு ஷாக் ஆகிடும். யாருக்கு? விதுரருக்கு. பீஷ்மருக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, சனி வந்தான்னா வராட்டி என்ன அப்படின்னு இருப்பார். ஆனால் இப்போ உள்ளே நுழைஞ்சு வந்தோன்னே அந்த மண்டபத்துக்குள்ளே வந்து அவரை திருதராஷ்டிரன் உட்கார வச்சோன்னே, நான் வந்ததுனால உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையான்னு கேட்பார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. இப்போ பேச்சை தொடங்குவாங்க. தொடங்கும் போதே என்ன பண்ணுவாங்க, பாண்டவர்களுக்குரிய நாடை கேட்குறாங்க, கொடுக்கறது சரியானதுன்னு தான் படுது அப்படின்னு சொல்லி விதுரர் சொன்ன உடனே, இப்போ நான் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்துக்கிறதுல ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையான்னு மறுபடியும் கேட்பார் சகுனி.
எங்களுக்கு படுது,
ஏன் என்னன்னு கேட்பார். நீ கலந்துக்க வேண்டிய உனக்கு உரிய உரிமை உள்ளவன் தானே அப்படின்னு சொல்லி பீஷ்மர் சொல்லுவார். இப்போ சொல்லுவார், நீங்கள் ரெண்டு பேருமே பேசுகிறது பாண்டவர்களுக்கு சாதகமாக இருக்குது, துரியோதனம் பக்கம் நடக்கிற அநீதியை பற்றி உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. துரியோதனம் உங்களுடைய பேரன் தானே, உங்களுக்கு இளவரசன் தானே, அவனுக்கு ஒரு அநீதி நடக்கிறது கேட்கணுமா இல்லையா? நான் கேட்கலாமா கூடாதா அப்படின்னு. தாராளமாக கேளு, உன்னுடைய நியாயத்தை பேசு. அவருக்கு கண்ணு தெரியாதுங்கிறனால தான் நான் இதை பேசுகிறேன். அவருக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது தெரியாது, எனக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். இப்போ வனவாசம் போக வேண்டியவர்களை நீங்கள் போக வேணாம்னு தடுத்து நாட்டை திரும்பி கொடுக்கலான்னு சொல்கிறீங்க. இது சூதாட்டத்துக்கோ அல்லது அரசியல் முறைக்கோ தவறானது. இது எப்போது ஒரு சட்டத்தை நீங்கள் போட்டிங்களோ அந்த சட்டத்தை மீறி நீங்கள் செயல்படுறதுக்கு நீங்களே சொல்கிறீங்க. இது அரசவையா அல்லது அனுதாபத்தில் நடக்கிற கூட்டமா? அப்போ அனுதாபத்தில் நடக்கிறதா இந்த கூட்டம் எதுக்கு அப்படின்னு இப்படியே ஆமாம் இப்படியே சகுனி பேசி இவர்களை பேச விடாமல் அவங்க ஒவ்வொரு வார்த்தை எடுக்கும் போதும் குறுக்க குறுக்க பேசி பேசி அந்த கூட்டத்தை
நீ கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. கலைச்சிடுறாரு,
கலைச்சிடுறாரு.
அந்த வேலையை முடிச்சாரு.
ஒரு முடிவும் எடுக்க விடாமல் பண்ணிடுறாரு. முடிவெடுக்கப்படாமலே கூட்டத்தை கலைச்சிடுறாரு. மறுநாள் காலையில் அந்த தூதுவனா வந்தவனுக்கு நாடு கிடையாது, அவங்க வனவாசம் போகணுங்கிறத தெரிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இப்போ அனுப்பிச்சிடுறாரு. இப்போ அங்கேருந்து மறுபடியும் கண்ணனை தூதாக அவங்க அனுப்புகிறாங்க.
வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
போனது கொஞ்சம் அந்த நாடை திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொன்னப்போ முடிச்சிருக்கோம் நம்ம.
முடிச்சிருக்கோம்.
இப்போது கண்ணன் வந்து தூதாக வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இப்போ கண்ணன் பற்றி தான் தெரியும் உங்களுக்கு. கண்ணன் எப்படியெல்லாம் சரின்னா கர்ணன் படத்தில் பார்த்தோன்னா என்ன தெளிவாக இருக்கும்.
ஆமாம், தெளிவாக இருக்கும்.
என்டி ராமாராவே பண்ணியிருப்பார். உண்மையிலே அது ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க என்டி ராமாராவ். அப்போது இப்போ இந்த இடத்துலையும் பீஷ்மர் ஏதாவது பேசியிருக்கிறாங்கன்னா எதுவும் பேசலை.
இல்லை,
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா ஒரே விஷயம் தான். அவருடைய பாயிண்ட் ஆஃப்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயந்தான். இதுக்கு நமக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை,
அரசு என்ன முடிவு எடுக்குதோ அது கட்டுப்படுவோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். நம்ம எங்கே நிற்கிறது?
இடையில யார் வந்தாலும் போனாலும் அவர் தலைவர் பதில் சொல்ல போகிறாரு.
அஸ்தினாபுரம் பக்கத்தில் நிற்பேன். ஆமாம், நடக்கிறது அனந்தமிக பிரச்சனை, என்னமோ முடிவு எடுத்துகிட்டு வரட்டுங்கிற மாதிரியாக இருக்கிறாரு. ஆனால் இங்கே என்ன நடந்துருது அப்படின்னா போர்னு முடிவாயிடுது. முடிவானதுக்கு பிறகு தான் சொல்கிறாரு, துரியோதனா நீ வந்து இந்த போரை நீ தொடங்கிட்ட, பாண்டவர்கள் கையாலே நீ சாவடான்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்துட்றாரு.
ஓ, ஆரம்பத்துலேயே கொடுத்துட்றாரா?
ஆரம்பத்திலே கொடுத்துட்றாரு.
ஏன், எதுக்காக அவர் அந்த மாதிரி சொல்கிறாரு?
வேண்டாம் வேண்டான்னு நாங்கள் இத்தனை பேர்லாம் சேர்ந்து முடிவு எடுக்கும்போது நீ வந்து போர் தான் வேணும்னு நீ அறிவிக்கிற இல்லையா?
ஆமாம்,
அப்போ நீ யார் கையால் சாவ? நீ பாண்டவர் கையால் தானே நீ சாவ நீ அப்படின்னு சொன்னோன்னா இப்போது இந்த சாபம் விட்டதுக்கு பிறகு இப்போ போருக்கு யார் இந்த தலைமை தளபதி யாரை நியமிக்கிறது அப்படிங்கிற ஆலோசனை வரும்.
எதிரி இல்லை. ஆமாம், தலைமை தளபதி.
வேறு யார் பீஷ்மரை தான் நியமிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கூட்டத்தில் பீஷ்மரை நியமி. துரியோதனனுக்கு யாரை நியமிக்கணும்னு கேட்கும்போது கர்ணனை நியமிக்கணுங்கிற ஆசை அவனுக்கு.
ஆமாம்,
கர்ணனும் அதைத்தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் எல்லாருக்கும் மூத்தவர் பீஷ்மர் இருக்கார். அவருடைய வில்லாற்றலுக்கு யாரும் ஒப்பானவங்க இல்லைங்கிறனாலேயே
அதுவும் இல்லாமல் வயசானவர் எத்தனையோ போர் பார்த்துருப்பாரு.
பார்த்தவர், போர் தந்திரங்களை அறிஞ்சவர் அப்படிங்கிறனால பீஷ்மரை தான் ஏற்கனவே சொல்லி மற்றவர்களெல்லாம் சொல்லும்போது துரியோதனால் ஒன்றும் சொல்ல முடியல. இப்போ வந்து உபத்தளபதிகள் இருப்பாங்க இல்லையா, அதில் யார் யார் அடுத்து வரக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தாக்க பீஷ்மர் முழுக்க முழுக்க கர்ணனை ஒதுக்கிடுறாரு.
ம், அவாய்ட் பண்ணுறாரு.
கடைக்கோடி வீரனாக வரலானி அப்படிங்கிறாரு.
ம்,
சொல்லும்போது கர்ணனுக்கு சொல்ல ஒன்றாத ஒரு என்னை வந்து வீரன் தானே.
அவனும் ஒரு வீரன் தானே சார். ம்,
அப்போ ஒரு வீரனை வந்து இந்த மாதிரி வந்து அவமானப்படுத்துறது ஆமாம், அங்கதேசத்து மன்னனு அது வேறு.
அதுவும் ராஜா வேறு. அந்த அந்தகன் தானே, அந்த நாடு தானே, அங்கதேசம். அங்கதேசம்
அப்போ பீஷ்மர் வந்து இவ்வளோ கேவலப்படுத்துறாங்கன்னா கொதிச்சு எழுறான். துரியோதனன் அமைதியாக இருக்காருன்னா அமைதியாக இருக்காருன்னான்னு சொல்லி என்ன சொன்னாலும் இல்லை இல்லை துரியோதனா, இது வந்து என்னுடைய உயிரை எடுத்துக்க, அது உனக்கு தான், அதில் ஒன்றும் இல்லை, ஆனால் இது என்னுடைய கௌரவம் சம்மந்தமாக தன்மான பிரச்சனை, இதில் தலையிடாத அப்படி சொல்லி உடனே கர்ணன் ஒரு சபதம் பண்ணிடுறான்.
தன்மானம் கௌரவம்.
பீஷ்மர் போர்க்களத்தில் இருக்கிற வரைக்கும் நான் வந்து போர்க்களத்தில் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான்.
வரமாட்டேன், உள்புக மாட்டேன்.
உள்புக மாட்டேன்னு சொல்லிடுறான். சொன்ன உடனே துரியோதனுக்கு இதுவே பெரிய சிக்கல் தான், டிராபேக்கு தான்.
இதெல்லாம் ஒரு பெரிய டிராபேக் தான் அந்த போரில்.
ஆனாலும் இதை பற்றியெல்லாம் எதுவுமே பீஷ்மர் கண்டுக்கிற மாதிரி இல்லை. நீ வந்தா என்ன வராட்டி என்ன அப்படிங்கிற மாதிரியாக அவர் ஒரு பிளான் வச்சுருக்காரு.
அவர் ஒரு பிளான் வச்சுருக்காரு.
உள்ளுக்குள்ளே என்ன வச்சுருக்காருங்கிறது யாருக்கும் தெரியாது. ஏன்னா அப்படி தான் பெரும்பாலும் இந்த விருச்சிக லக்கணத்துக்காரங்க இந்த தன்மை உடையவங்களாகவே தான் பெரும்பாலும் இருப்பாங்க.
நாம் அவங்கள பார்க்கும்போது ஏதோ ஒரு முரட்டுத்தனமாகவோ இல்லை என்னடா ராங் ரூட் போகிற மாதிரி இருக்கும்,
ஆமாம், எங்கேயாவது தான் சென்டிமெண்ட்டாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க.
லாக் ஆகிடும்.
ஏன்னு சொல்லும்போது தான் நமக்கு காரணம் தெரியும், இவங்க ஏன் இப்படி முரண்பட்டு இருந்தாங்க, இவங்க ஏன் இவ்வளவு சொன்னால் தான் தெரியும்.
அவங்களா சொன்னால் தான் தெரியும்.
அது சொல்லுவார். எங்கே சொல்லுவார்? அம்பு படுக்கையில் இருக்கும்போது கண்ணிட்ட சொல்லுவார், ஏன்டா அது ஒன்றுன்னு.
அம்மா ஏன்டா அந்த மாதிரி பண்ணேன்னு.
அது நல்லாயிருக்கும், அந்த இடத்துல சொல்லும்போது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு போர் தொடங்குறதுக்கு முன்னாடியே இவர் பீஷ்மர் சொல்கிறார், தாத்தா நான் உங்களை நம்பியே தான் அந்த போரை தொடங்குறேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் சொல்கிறாரு, துரியோதனா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் போர்க்களத்தில் இருக்கிற வரைக்கும் உன் உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாது.
ஆபத்தும் கிடையாது.
அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், ஆமாம், ஒரு சபதத்தை ஒரு சத்தியத்தை பண்ண மாதிரி பண்ணிடுறாரு.
அங்கேயும் ஒரு சபதம், எங்கே போனாலும் இவர்.
அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் பண்ணிட்டாரு. என்ன சொல்கிறாரு? பாண்டவர்கள் ஐவரையும் நான் கொல்ல மாட்டேங்கிறாரு.
அப்புறம் எதுக்குங்க ஒரு போருக்கு போனோம்? போர்னா எதிரியை கொல்லணும்ல.
ஆமாம் ஜி, இந்த கேரக்டரை நீங்கள் நினச்சி பார்க்கும்போதே ஒரு விசித்திரமாக இருக்கும் உண்மையிலே.
விசித்திரம் சார். அவனை உண்மையிலே விருச்சகத்தை வந்து நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியாதுங்க.
நான் ஆமாம் பண்ண முடியல. நானும் ஒரு மகாபாரதம் வந்து நெடுந்தொடரை படிக்கும்போது பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கேரக்டர் அது எப்படி சாத்தியம்னு நமக்கு தோணும். ஆனால் சில நபர்கள் நம்ம பார்க்கும்போது சாத்தியம்தான் அப்படின்னு தோணும். ஏன்னா விருச்சிகம் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம் இல்லைங்களா?
நிறைய பார்த்துருக்கேன், நான் ஃபாலோ பண்ணுறேன் இல்லையா அந்த கேரக்டர்ஸை.
ஆமாம், பண்ணுறதுனால கரெக்டு தான் அப்படின்னு தான் எனக்கு தோணுமே தவிர அதில் வந்து வித்தியாசப்படாது. ஏன்னா ஒரு முரண்பாடான விஷயங்களை செய்வேன்னு ஒத்துக்கிறது
சர்வசாதாரணமாக செய்கிறாங்க, நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது அதை.
முடியாது முடியாது. அந்த மாதிரியான கேரக்டர்ஸ் இப்போ பாருங்கள். முதல் நாள் போர்லேயே சுவேதன் ஒருத்தன் இருப்பான். யாருன்னா துருபதனுடைய பையன் ஒருத்தன்,
இளவரசன், விராட நாட்டு இளவரசன்.
இளவரசன், விராட நாட்டு இளவரசன். அவன் போர்க்களத்தில் முதல் நாளே பார்த்தீங்கன்னா பெரும் இம்சையாக இருக்கும் இவருக்கு. என்ன பண்ணாலும் அவனை ஒன்றும் பண்ண முடியல. இவருக்கே ஒரு சந்தேகமாகிடுது, என்னடா இது அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை பண்ண அவன் வந்து அவனை போர்க்களத்தை வந்து அவனை அகற்ற முடியல.
என்னடா இது இவனை ஒன்று
அப்படிங்கும்போது இந்த அஷ்டவசுக்கள் ஒரு 7 பேர் இருந்தாங்க தெரியுங்களா? மொத்தம் 8 பேர்.
அந்த சாந்தனு மகாராஜா முதல்ல பிறந்த பசங்க, பீஷ்மருக்கு முன்னாடி பிறந்தவங்க.
இந்த பசுவை தேடி பீஷ்மருக்கு முன்னாடி கங்கையில் போட்டாங்க இல்லைங்களா?
அந்த அம்மா கங்கையில் போட்டாங்களே.
அந்த அஷ்டவசுக்கள் மேலே பேசிக்குவாங்க
ஓ, தம்பி கீழே இருக்கார் இல்லையா?
தம்பிக்கு. அதான் இவர் தான் தலைவர், அந்த குரூப்புக்கு இவர் தான் லீடரு.
ஓ, தலைவர் அந்த குரூப்புக்கு இவர் தான் லீடரு.
இவர் போராடிக்கிட்டு இருக்க பார்த்தோன்னா ஆமாம் பேலன்ஸ் இருக்குது, வராமல் இங்கே உட்காந்து இருக்கார்.
இவர் மட்டும்தான் வரணும் மேலே இப்போ பேலன்ஸு.
அப்படிங்கிறனால அந்த அஷ்டவசுக்கள் அந்த 7 பேர் என்ன பேசுவாங்கன்னா, இந்த சுவேதனுடைய கையில் ஆயுதம் இல்லாத போது தான் அவனை வெல்ல முடியுமே தவிர ஆயுதம் வச்சிருக்கும் போது அவனை வெல்ல முடியாது.
ஆ க்ளூ கொடுக்குறாங்க அவரு.
வெல்ல முடியாது. இவர் ஏன் இப்படி போராடிக்கிட்டு இருக்காரு பேசுகிறாங்க.
அவங்க மேலே பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை
அது இவருக்கு கேட்குது.
கேட்டுறது
கேட்ட உடனே உடனே இவர் இறங்கி போய் சுவேதன்ட்ட, நீ காலையிலேருந்து பார்க்கற வெறும் அம்பை வச்சுக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியே, உனக்கு வாள் சண்டை தெரியாதான்னு கேட்குறாரு. ஏன் தெரியாது, எனக்கு வாள் சண்டை தெரியும்னு அம்பை கீழே வச்ச நேரத்தில் அடிச்சிடுறாரு.
அடிச்சிடறாரு. இதே பெரிய தவறு தானே அது.
தவறு தான், ஆனால் வேறு வழி இல்லைங்களே உங்களுக்கு. அவனை அப்படி தான் கொல்ல முடியுங்கிற ஒரு கட்டம்.
போர் முறையில் அதெல்லாம் ஒரு தந்திரமாக எடுத்துக்கலாமா?
போர் முறையும் தந்திரம் தான் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் தேவையில்லாத ஒரு வார்த்தை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இப்போ வாலி மாதிரி தான், சுக்கிரன் வாலி மாதிரி.
ஆ
இப்போ வாலி என்ன பண்ணுறான், யார் கூட நான் சண்டை போடுறாங்களோ அவங்களோட பலம் பாதி எனக்கு வந்துடணும்னு ஒரு வார்த்தை வாங்கி வச்சுருக்கான். அப்போ ராமரே மறைஞ்சு நின்று தானே அம்பு விட வேண்டிய கட்டாது.
அடிக்க வேறு வழி இல்லை,
அவரும் வில்வித்தையில் மிகச்சிறந்தவர் தான், தர்ம நெறிகளை கடைபிடிக்கக்கூடியவர் தான். அவராலே கடைபிடிக்க முடியல இல்லைங்களா? உதாரணம் ராமாயணத்தில் இருக்குது.
வேறு வழி இல்லை.
ஆமாம், இவனை வந்து இப்படி தான் நம்ம அழிக்க முடியும்னா அதுக்கு இது போர்க்களம்.
சில தந்திரங்களை சில ஒரு எப்படி சொல்கிறது, சில தவறை பண்ணி தான் ஆகணும்.
போர்க்களத்தில் ஆமாம், இதுக்கு வினைக்கு வினை, ஆமாம், வினைக்கு வினை பயன் உண்டு இல்லையா?
ராங் ரூட் எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கண்டிப்பாக பின்னாடி இவருக்கு இருக்குது.
பின்னாடி இவருக்கே அந்த வினைக்கான இதுவே.
ஆ இவரே பிள்ளையார் சொல்லி போட்டார்,
ஆமாம், முதல் நாளே பிள்ளையார் சொல்லி போட்டார். அப்போது கண்ணன் சொல்கிறாரு, அர்ஜுன்கிட்ட சொல்கிறாரு, அர்ஜுனா அங்கே பார், பீஷ்மர் வந்து சுவேதனை எப்படி கொல்றாருன்னு பார்த்துக்க அப்படிங்கிறார். பார்த்தோன்னா இப்போ போர் முடிஞ்சு போகுது. முதல் நாள் போர் முடிஞ்சு போகுது. அடுத்த நாள் போரில் பாண்டவர்கள் படையை சர்வநாசம் பண்ணுறார். இப்படியே 7 நாள் உங்களுக்கு கண்டினியூவாக போகுது.
அடித்து துவம்சம் பண்ணுற ஒரே ஆள் தான்.
ஒரே ஆள் தான். இதை விட என்ன வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 7வது நாள் போர்லையோ 8வது நாள் போர்லையோ அர்ஜுனை தேரோட கட்டி போட்டுவார்.
சரிதான்.
கட்டி போட்டு அவனை அங்கங்கே நவர விடாமல் பண்ணிடுவார். கண்ணனாலேயும் இதை வந்து என்ன செய்யறங்கிறது தெரியாது. அந்த மாதிரி ஒரு பிரமிப்பை ஏற்படுத்திடுவார் 7வது நாள் போர்லேயே. இப்போ வந்து 8வது நாள் போர் நடக்கும்போது பீமன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, துரியோதனுடைய ஒரு 8 சகோதரர்களை க்ளோஸ் பண்ணிவிடுவான். க்ளோஸ் பண்ணால் அவனுக்கு கோபம் வரும். உண்மையிலே நீங்கள் எங்களுக்காக தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை வேறு யாருக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இங்கே எல்லாம் கொன்னுக்கிட்டு இருக்கான் பீமன், நீங்கள் பாட்டில் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அங்கே அர்ஜுனனை கொல்ல மாட்டேங்கிறீங்க, 5 பேரையும் கொல்ல மாட்டேங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இது எதுக்கு இந்த போர் அப்படிங்கிற மாதிரி அவன் வருத்தப்பட்டு கேட்டான்னு இவருக்கு கோவம் வந்துடும். கோவம் வந்தோடனே சொல்லுவார், துரியோதனா, என்னுடைய தவத்தினாலையும் இந்த தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் செய்த யாகத்தின் பலனாக என்னிடம் ஒரு 5 தங்க அம்புகள் இருக்குது. அந்த அம்புகள் என்னிடம் அந்த ஒரு 5 தங்க அம்புகள் இருக்குது. அந்த அம்புகள் மூலமாக நாளை நான் இந்த 5 பாண்டவர்களையும் கொல்வேன். கேட்குறேன்.